தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு நம்ம தமிழ் வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வராங்க. அப்போ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்குறாங்க, இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, இது ஓகே ஆகுமோன்னு எனக்கு தோணுது, இது வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சஜஷனும் இருக்குதான், இல்லை நல்லா சொல்லலைன்றாங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், சரி நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் விசாரிச்சு வேணும்னா பாருங்கன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வர்றாங்க ஒருத்தர். அவங்க வந்ததும் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ சொல்லிட்டே இருக்காங்க, எதுக்காக நீங்கள் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து எங்களுக்காக உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கம்பவுண்டர் கிட்ட கேட்குறாங்க. இவ்வளோ காஸ்ட்லியான பைக் எதுக்காகன்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே அந்த கம்பவுண்டர், ஏன் சார் ஏழை இருக்கவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் அவங்க வாழக்கூடாதா, வாழ வேண்டிய அவசியமும் கிடையாதா, எதுக்காக நீங்க இப்படி சொல்றீங்க, 2 மாசமா நான் இதை டீப் கட்டிட்டு இருக்கேன், வேணும்னா நீங்க பாருங்க ப்ரூஃப்னு சொல்லிட்டு எல்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்ததும் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு ஆமா இவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தமிழ் இருக்கும்போது சரஸ்வதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து தமிழ் கிளம்பி போறதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரஸ்வதி பாப்பா நீ எது நினைச்சு கவலைப்படாம இரு, உன்னுடைய அம்மா நான் உயிரோட இருக்க வரை உனக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா என்னடி என் மேல உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. ஆமா உனக்கு தூக்கம் வேற வருதா, என்னை பத்தின பயம் உனக்கு இருக்கணும் இல்ல, இன்னைக்கு முழுக்க நீ தூங்க கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கெட் இருக்கு, அந்த பக்கெட்ல தண்ணி நிறைய எடுத்துட்டு வந்து ஊத்திடுறாங்க. தண்ணி நிறைய ஊத்திட்டு இப்ப நீ எப்படி தூங்குறிய பாக்கலாம்னு சொல்லிட்டு சரஸ்வதி இல்லாத கொடுமையெல்லாம் பண்றாங்க. இதனால சரஸ்வதி பயங்கரமா மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. தமிழ் வந்து பார்க்க வந்ததும் அங்க இருக்கவங்க வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இங்க பாருப்பா, முதல்ல வந்து இவளை எப்படியாவது கூட்டிட்டு போயிடு, இவளுக்கு ரொம்பவே கஷ்டம், தொல்லைக்கு மேல தொல்லை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரஸ் உன்னை நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறேனே, என்னால் வந்து எப்படி ஏற்றுக்க போறேனே தெரியல, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.